Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது 110வது காவிரி தென்கரை தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 174வது தலம். இந்த தலம் திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி அந்த மார்க்கத்தில் சுமார் 20-25 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு தலம். அந்த தலத்தை இன்று நாம் தரிசனம் செய்கின்றோம். சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். நீள்நெறிநாதர், தண்டலைச்சேரின்றது ஊர் பெயர், இறைவன் பெயர் திரு நீள்நெறிநாதர். இந்த ஒரு தலம் பாடல் பெற்றதாலும் சிறப்பு, இறைவனாலும் சிறப்பு. அதை காட்டிலும் தொண்டர் பெருமையே சொல்லவே முடியாது இல்லையா? ஒரு நாயன்மாராலையும் சிறப்பான தலம். இப்படி பல சிறப்புகளை தாண்டிய இந்த தலத்தில் இருக்கும் அம்பிகையின் பெயர் ஞானாம்பிகை. மாணிக்க வாசகருக்கு இறைவன் எப்படி திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தின் அடியில் ஞானம் கொடுத்தாரோ அதுபோல இந்த ஞானாம்பிகை அப்படின்ற அம்பிகை அருள்பாலிக்கும் தலத்தில் இருக்கும் தல விருட்சமும் குருந்த மரம்தான். சரி, இந்த தலத்துக்கு வந்தாயிற்று. அற்புதமான இறைவனை தரிசிக்கின்றோம். இப்ப இறைவனின் பெருமைகளை அறிந்து கொள்வோம். முதல் பெருமை, இந்த தலம் யாருக்கெல்லாம் அந்த காலத்துல குஷ்ட நோய் அப்படின்ற ஒரு கொடுமையான நோய்கள் பல அருளாளர்களுக்கு கூட வந்திருக்குன்னு நம்ம புராணத்தில் பார்க்குறோம். அப்படி குஷ்டம் வந்தவர்கள், அது ரொம்ப ஒரு கொடுமையான வியாதி. இப்போ மருத்துவத்தாலும் இறையருளாலும் இப்போ அந்த மாதிரி வியாதிகள் கிடையாது. அப்படி குஷ்டரோகம் வந்தவர்கள் வந்து வழிபாடு செய்த தலமாக இருந்தது. ஒரு சமயம் கோச்செங்கன் அப்படின்ற யானை புகா மாட கோயில் கட்டிய அந்த மன்னனுக்கு இந்த வியாதி. அவன் பல ஆலய திருப்பணிகள், ஆனாலும் அவனுக்கான சில தீவினைகளை இது மாதிரி ஒரு கஷ்டங்கள் கொடுத்து இந்த பிறவியில் அதை எடுத்துட்டா அவனுக்கு முக்தி கொடுக்கலான்றது இறைவனுடைய எண்ணம். அதனால அவனுக்கு வியாதி வந்தது. இந்த குஷ்டவியாதி வந்த உடனே எங்கே போனால் தீர்வு அப்படின்னு மருத்துவங்கள் பலனளிக்கவில்லை, கோயில்களாக செல்கின்றான். அப்போ ஒரு இடத்தில் அசரீரி, எந்த இடத்தில் கல் மாடு புல் தின்னுகின்றதோ அங்கே உன்னுடைய நோய் தீரும் என்று ஒவ்வொரு இடமாக செல்வான். விநாயகருக்கு அருங்கம்புல், இறைவனுக்கு வில்வம்னு எடுத்துன்னு போவான். ஏன்னா யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலைன்னு ரொம்ப எளிமையான வழிபாடு நம்முடைய மார்க்கத்தில். பிள்ளையாருக்கு புல்லு போதும்.
சிவபெருமானுக்கு அந்த வில்வம் போதும், அம்பிகைக்கு வேப்பிலை போதும், நாராயணனுக்கு துளசி போதும். சிறிய இலைகள் தான், பெரிய ஆடம்பர வழிபாடே கிடையாது. அப்படி இந்த கோயிலுக்கு கோச்செங்கன் வந்து கையில் விநாயகருக்கான அருகம்புல் வைத்து கொண்டு கோயிலுக்கு வரும்பொழுது இந்த ஆலயத்தின் கல் நந்தி அப்படியே புல்லை இழுத்து சாப்பிட்டுச்சான். அப்ப நமக்கான பெரிய அருமருந்தாக இருக்க போகும் தலம் இது என்பதை புரிந்து கொண்டு இறைவனை உள்ளம் முருக பிரார்த்தித்தான். அதன் பயனாக தன்னுடைய வியாதியிலிருந்து கோச்செங்கன் நீங்க பெற்றான் என்பது ஒரு அற்புதமான வரலாறு. அடுத்தது தாயனார் அப்படின்ற ஒரு அற்புதமான பக்தர். அவர் தினமும் நல்ல ஒரு பெரிய ஒரு வேளாண்மை, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா விவசாயத்திற்கும் இந்த ஆலயத்திற்கும் தொடர்பு உண்டு. எந்த ஒரு விதையை விதைப்பதற்கு முன்பும் அதை கொண்டு வந்து இந்த இறைவனை பிரார்த்தித்து விதைப்பார்கள். நல்ல வளமான நாடு இது, சோழ வளநாடு. அதை இறைவன் அருளால் தான் அது விளைச்சல் வருகின்றது என்று இறைவன் பால் நம்பிக்கை உள்ள அன்பர்கள் வாழும் அற்புதமான இடம். அந்த விளைச்சலுக்கு அப்புறமா அந்த விளைச்சல்ல ஒரு சிறு பகுதியை வந்து இறைவனுக்கு காணிக்கையாக்குவார்கள். இந்த நீள்நெறிநாதர் அத்துணை அத்துணை ஆற்றலுடையவர். இவருடைய ஆலயத்தில் தாயனார் அப்படின்ற ஒரு வேளாண் பக்தர் என்ன பண்ணுவார், தினமும் இறைவனுக்கு ஜீரக சம்பால இருக்கக்கூடிய அரிசி அதை நிவேதனத்துக்காக சாதம் அன்னமாக மாற்றி கூடவே மாவடு கீரை இதெல்லாம் எடுத்துட்டு வந்து தினமும் இறைவனுக்கு நிவேதனம். நமக்கு பார்த்தீங்கன்னா அரிசி வகைகள் பல இருந்ததாம். தில்லைநாயகம் அரிசின்னு உண்டு, வீதி விடங்கர் அரிசின்னு உண்டு, ஜீரக சம்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது ஸ்ரீரங்கத்து சம்பான்னு பேர், அதுதான் ஜீரக சம்பான்னு மாறிச்சு. அப்படி நம்முடைய அரிசிகள் எல்லாமே எவ்வளவு நாட்கள் வளரும், என்னென்ன பெயர்கள், எந்த அளவு கோயில்களோடும் இறைவனோடும் தொடர்பு கொண்டவைன்றதுக்கு ஒரு கட்டுரையே எழுதலாம். அந்த அளவு அதற்கு பெரிய ஒரு பின்புலம் உண்டு. அப்படி இவர் என்ன செய்கின்றார், தினமும் ஜீரக சம்பா அரிசி, கீரை, மாவடு கொண்டு வந்து கொடுக்கின்றார். யாருக்கு எதுல வைராகியமோ அதில் தானே சோதிப்பார் இறைவன். இவருடைய செல்வங்கள் எல்லாம் போகிறது. இவர் போய் ஒரு இடத்துல கூலிக்கு வேலை பண்றார். கூலியில வர தொகையை வச்சு இறைவனுக்கு அதே மாதிரி தொண்டு செய்கின்றார். அரிசி, ஜீரக சம்பா அன்னம், கீரை, மாவு. அதிலும் சோதனை. கூலிக்கு இவர் எங்கேயுமே எடுத்துக்கிறது இல்லை. கீரை கிடைக்குது. அந்த கீரையை என்ன பண்றார், தன்னுடைய தோட்டத்தில் இருக்கும் கீரையை தான் சாப்பிட்டு, தன் மனைவியும் சாப்பிட்டு, மிச்ச கீரையை விற்று அதில் வர பணத்தில் கொஞ்சோண்டு அரிசி வாங்கி இறைவனுக்கு அன்னம் நமக்கு வேண்டான்னு சொல்லிட்டு அப்பவும் இறைவனுக்கு நிவேதனம் பண்றார். சுவாமி அதிலையும் சோதனை, அரிசியும் கிடைக்க விடலை. ஒரு நாள் எதுவுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சமாக இருக்குது அந்த அரிசியும் கீரையும் மாவடும் சுவாமிக்கு மட்டுமான அளவு கிடைக்கிறது, அவருக்கும் அவர் மனைவிக்கும் இல்லை. ஆனாலும் அந்த நிவேதனம் செய்யணும், சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும்னு ஒரு கூடையில தலையில வச்சுட்டு வராரு. பசி கொடுமை, பசி மயக்கம் முடியல, அப்படியே மயக்கம் போட்டு விழறாரு. அந்த மனைவி பிடிக்கிறா, அவர் அப்படியே விழ பார்த்தார். தலையில இருந்த கூடை விழுந்து இறைவனுக்கு வச்ச நிவேத்திய பொருள்லாம் கீழே விழுந்துடுச்சு. அவங்க மனைவி அப்படியே தன்னுடைய திருமாங்கல்யத்தை கண்ணில் ஒத்திண்டு இறைவன் கிட்ட வேண்டி இவர் மேலே தண்ணி தெளித்து எழுந்துக்கோங்க, உங்களுக்கு பசி மயக்கம், முதல்ல ஏதாவது சாப்பிடலான்னு எழுந்துக்கும் பொழுது அப்படியே முடியாமல் சோர்வாக கண்ணை திறந்து பார்க்குறார். இறைவனுக்காக இருந்த கொஞ்சமான அந்த சுவாமிக்கான நைவேத்திய பொருள் மண்ணில் விழுந்ததை பார்த்து, ஆஹா, இறைவனுக்கு என்னால் நைவேத்தியம் பண்ண முடியாதே, இது என்னுடைய தொடர்ச்சியாக நான் பண்ணுற ஒரு பெரிய தொண்டாச்சே, இவ்வளோ பெரிய அபச்சாரம் பண்ணிட்டேனேன்னு அழ ஆரம்பிச்சு அந்த நெல்லெல்லாம் அறுப்பாங்க இல்லையா, அந்த ஒரு சின்ன அரிவாள் மாதிரி இருக்கும் அந்த விவசாயிகள் கிட்ட, அதாலே தன்னுடைய கழுத்தை வெட்டிக்கலான்னு வரும்பொழுது மண் பிளவுபடுகிறது. அதுக்குள்ளேருந்து ஒரு கரம், உத்திராட்சம் விபூதி அணிந்த ஒரு கரம் அவருடைய கையை அப்படியே பிடிக்கின்றது. அவருக்கு மறுபடியும் செல்வங்கள் கொடுத்து அவரை நன்றாக வாழ வைத்து முக்தி கொடுக்கின்றார் சிவபெருமான். இது வரலாறு. அறிவாள் தாய நாயனார் அப்படின்ற வைராகியம் பொருந்திய தாயனார் என்ற ஒரு அன்பர் அறிவாள் தாய நாயனார் என்ற நாயன்மார் பதவியை பெறுகின்றார். அப்பேற்பட்ட தலம் இது. அதனால் இந்த தலத்து இறைவனை விவசாயிகள் எல்லாம் கண்டிப்பாக பார்க்கணும். விவசாயிகள் பார்த்தா போதுமா? அவங்களால தானே இன்னைக்கு நம்ம உணவே சாப்பிடுகின்றோம். அந்த உணவு கிடைப்பதே இறைவனுடைய அருள், விவசாயிகளுடைய கடின உழைப்பு. அதனால் நாம் அனைவரும் சென்று நீள்நெறி நாதரை வழிபாடு செய்தோம் என்றால் வாழ்க்கையில் பசி பஞ்சம் இல்லாமல் தர்ம சிந்தனையோடு மற்றவர்களுக்கும் கொடுக்கும் மனப்பான்மையோடு வாழலாம். ஏன், சைவத்தின் அடிப்படையே மற்றவர்களுக்கு உணவு கொடுப்பது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் kadavul tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க kadavul tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.